Vijay அவருடைய மனைவி sangeetha அவங்க என்கிட்ட கால் பண்ணி கேட்டாங்க, vijay அவர் கேட்டு கூட உங்களால பண்ண முடியல இல்லையா அப்படின்னு சொல்லி நானும் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டேன் அப்படின்னு sangeetha அவங்க ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. நடிகை sangeetha அவங்க சமீபத்துல நிறைய பேட்டிகளை கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில ஆரம்பத்துல பேசும்போது எனக்கு தமிழை விட தெலுங்கு தான் ரொம்ப பிடிக்கும், நான் தமிழ்ல மெனக்கெட்டு படங்கள் பண்றதில்ல, காரணம் இங்க இருக்கிறத விட தெலுங்குல எனக்கு அதிகமா மரியாதை கொடுப்பாங்க, அதே போல அங்க வாய்ப்புகளும் சம்பளமும் தமிழை விட சிறப்பா கொடுப்பாங்க, எனக்கு தமிழ்ல படத்துல நடிக்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லி போன் பண்ணாங்கன்னா ஆரம்பத்துல ஒரு மாதிரி மரியாதை இல்லாம பேசுவாங்க, அப்புறம் அவங்க தான் எனக்கு என்னமோ வாழ்க்கை தர மாதிரி எல்லாம் பேசுவாங்க, நான் என்னமோ கரண்ட் பில்லு கூட கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரி ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசுவாங்க, நாங்க உங்களுக்கு சம்பளம் இவ்ளோ ஃபிக்ஸ் பண்ணி இருக்கோம், நீங்க வந்து நடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் ஒன்னும் உங்களுக்கு போன் பண்ணி வாய்ப்பு கேட்கல, நீங்க தான் நான் நடிக்கணும்னு சொல்றீங்க, அப்படி பார்த்தா என்னுடைய மதிப்பு என்னன்னு நான் தான் சொல்லணும், ஆனா அவங்க அதை வந்து மறுத்து பேசுற மாதிரி பேசுவாங்க, எனக்கு அந்த மாதிரி யாராச்சும் பேசினா சுத்தமா பிடிக்காது, எனக்கு உண்டான மரியாதை அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி sangeetha அவங்க பேசினது சமூக வலைதளத்துல அதிகமாகவே வைரலாச்சு. அதே போல thalapathy vijay அவர் கூட சின்ன வயசுல இருந்தே இவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட். vijay அவரை ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பழகுனது, அதே போல sangeetha அவங்கள முதல் முறையா vijay அவரு காண்பிச்சது, இது எல்லாமே கனடாவுல ஒரு டான்ஸ் நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுல vijay அவங்களும் krish அவருடைய மனைவி sangeetha அவங்களும் தான் வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல தான் vijay அவர் அவருடைய மனைவி sangeetha அவங்கள sangeetha krish அவங்க கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. சோ அப்ப இருந்தே இவங்களுக்குள்ள நல்ல பழக்கம் இருந்திருக்கு. எல்லாருமே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். vijay அவர் கூட krish அவரை பாட சொல்லி எல்லாம் கேட்டிருக்காரு. அப்ப அவர் பாடியிருக்காரு, ரொம்ப நல்லா பாடுறால அப்படின்னு சொல்லி sangeetha krish அவங்க கிட்ட சொல்லும் போது krish வந்து சொல்லுவாராம், ஐயோ வீட்டுல பாடுனா பயங்கரமா திட்டுவாங்கன்னு. அப்ப vijay அவரு உனக்கெல்லாம் ரசிக்கவே தெரியல அப்படின்னு சொல்லுவாராம். அதே போல சைலண்டான vijay வந்து இவங்க பார்த்ததே இல்லையா, எப்பவும் ரொம்ப ஃபன் பண்ணிட்டு ஜாலியா பேசுற vijay அவரை தான் வந்து பார்த்திருக்காங்களாம். ரொம்பவே ஃபன் பண்ணிட்டே இருப்பாராம் vijay அவரும். அதே போல vijay அவரு நிறைய முறை வந்து sangeetha அவங்கள டான்ஸ் பண்றதுக்காக கேட்டிருக்காரு. அவருடைய படங்கள்ல ஒரு சிங்கிள் பாட்டு கேட்டிருக்காரு. ஆனா sangeetha அவங்க பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு முறை இப்படி வந்து டான்ஸ் ஆட போயிட்டா கண்டிப்பா இதுக்கப்புறம் தொடர்ந்து கூப்பிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி அது பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அப்ப sangeetha vijay அவங்க கால் பண்ணி vijay அவர் கேட்டு கூட உன்னால இதை பண்ண முடியலையா அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லப்பா, இப்படி நான் வந்து இன்னும் ஒரு பெரிய பாப்புலரான ஹீரோயின் கிடையாது, இந்த மாதிரி டான்ஸ் ஆட போனா அடுத்தடுத்து படங்களுக்கு இதே கேட்பாங்க, கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சிரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்களாம். இல்ல vijay அவர் ரொம்பவே ஃபீல் பண்றாரு அப்படின்னு சொல்லி sangeetha vijay அவங்களும் சொன்னாங்களாம். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வெளிப்படையா அவங்களே ஷேர் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.